நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
8 பேரும் அவதரிக்கின்றார்கள்.
இப்போ வந்து நம்ம பாம்பன் சின்ன பாலம் சிவசக்தி தசரா குழுவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எப்படி என் தாயாகிய முத்தாரம்பிகை எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
அங்கே உள்ள வீடியோ தான் இது. வந்து மஞ்சப்பால் குளிக்கிறாங்க.
சிவப்பு நல்ல பட்டோடுத்தி,
மஞ்சப்பால்னால் சுடு தண்ணியை பாருங்கள், நல்லா கொதிக்க
சிகப்பு நல்ல பட்டுடுத்தி,
செந்தோர திலகமிட்டு,
வச்சு சரியான கொதியாக இருக்குது.
செந்தூர திலகமிட்டு,
அவ அண்ணன் நல்ல நடக்காரி,
இந்த கொதிக்கிற தண்ணியை தான் அவங்க வந்து இந்த வேப்பிலை அதை
அண்ண நல்ல நடக்காரி,
அவ ஒயிலாக வாராளி,
வச்சு அவங்க தலையில் அப்படி ஊற்றிக்கிறாங்க பாருங்க, கொதிக்கிற தண்ணியை.
ஒயிலாக வாராளி,
பிச்சி போவு வாடக்காரி,
அம்மா எங்கே இருக்கா பார்த்தீங்களா?
பூவு வாடக்காரி,
எவ்வளோ உண்மையாக இருக்குது பார்த்தீங்களா சாமி?
பிசகாமல் வாராளி,
இதெல்லாம் வந்து பார்ப்பதற்கு வந்து
பிசகாமல் வாராளி,
திரிசூலம் கைபிடித்து
கண்கள் கோடி வேணும். இந்த மாதிரிலாம் நடக்கிறதெல்லாம்.
திரிசூலம் கைபிடித்து
துள்ளாட்டம் போட்டிடுவாள்,
பெண்கள் அனைவரும் வேப்பிலை வச்சுருக்காங்க.
துள்ளாட்டம் போட்டிடுவாள்.
வேப்பந்தழை கைபிடித்து
வேப்பிலை வச்சு அவங்களுமே வந்து அந்த தண்ணியை வந்து கொதிக்கிற தண்ணியை
வேப்பந்தலை கைப்பிடித்து
அவ விளையாடி வாராளி,
அந்த வேப்பிலை எல்லாம் எடுத்து அவங்க மேலே தலைவலியை ஊற்றிக்கிறாங்க பாருங்கள்.
விளையாடி வாராளி,
நெற்றி மாலை தான் அணிந்து
எவ்வளோ இந்த காட்சி காண்பதற்கு அற்புதமாக இருக்குது,
நெற்றி மாலை தான் அணிந்து
அவ முத்தாரம்மை எழுந்து வாராள்,
ஆக்ரோஷமாக இருக்குது. அந்த சாமி ஆடுறதை பார்த்தாலே.
முத்தாரம்மை எழுந்து வாராள்.
பிச்சி போவு வாடக்காரி
தீ ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது பாருங்க.
பூவு வாடக்காரி,
தீ எரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த மஞ்சப்பால் ஒரு பக்கம் பொங்கிக்கிட்டே இருக்குது.
பிசகாமல் எழுந்து வாராள், அவ அக்கினிய
பிசகாமல் எழுந்து வாராள்.
அது பொங்க பொங்க தீ எரிச்சுக்கிட்டு தான்
கையிலேந்தி
அக்கினியை கையிலேந்தி
இருக்காங்க பெண்கள் ஆண்கள் எல்லாம்.
குலசை முத்தாரம்மை.
குலசை முத்தாரம்.